நிறைய திருவிழாக்கள் இருக்கு. அதுல தைப்பூச திருவிழா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூச விழாவை நம்ம கொண்டாட போறோம். தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு அழகாக வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்க ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. Murugan என்றால் அழகு, அழகு என்றால் முருகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். முருகனுக்கு நிறைய திருவிழாக்கள் இருக்கு. அதுல தைப்பூச திருவிழா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். உலகத்துல உள்ள அனைத்து முருக பக்தர்களும் இந்த தைப்பூச திருவிழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூச விழாவை நம்ம கொண்டாட போறோம். நிறைய இடத்துல நிறைய கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு ஹோமம் நடக்கும், பால் குடம் எடுப்பாங்க, காவடி தூக்குவாங்க, வேல் குத்திப்பாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு அழகாக ராஜ அலங்காரம் செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய கோவில்ல வந்து நடக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் இந்த தைப்பூச விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா என்னால் நாற்பத்தி எட்டு நாள் முடியாது அப்படின்னு அந்த கடைசி ஆறு நாள் வந்து விரதம் கடைபிடிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள், அதாவது தைப்பூசத்தன்னைக்கு முழு விரதத்தை கடைபிடிப்பாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் முருகனுக்கு அறுபடை வீடு இருக்கு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்ச்சோலை. இந்த ஒவ்வொரு அறுபடை வீடுக்கும் தனித்துவம் உண்டு, தனி வரலாறே இருக்கு. இந்த தைப்பூச ஸ்பெஷலா ஒவ்வொரு அறுபடை வீடை பத்தி ஒவ்வொரு நாள் நான் பேச போறேன். ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. முருகா. Star Style Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க. முருகனின் முதல் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக திகழ்கிறது. மதுரைக்கு தென்மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு இத்தலத்தில் நிகழ்ந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இங்கே முருகப்பெருமான் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். சூரபத்மனை வெற்றி கொண்ட முருகப்பெருமானுக்கு தனது மகள் தேவயானையை மணம் முடித்து கொடுப்பதாக இந்திரன் சம்மதித்தார். அதன்படி முருகப்பெருமான் தேவயானை திருமணம் நாரத மகரிஷி முன்னிலையில் அனைத்து தெய்வங்களும் தேவர்கள் மகரிஷிகள் சூழ திருப்பரங்குன்றத்தில் நிகழ்ந்தது. இதே திருமண கோலத்தில் முருகப்பெருமான் இத்தலத்தில் சுப்பிரமணிய சுவாமி என்கிற திருநாமத்துடன் எழுந்தருளினார். ஐந்து படை வீடுகளில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் இத்தலத்தில் மட்டும் தேவயானையை மணமுடித்த கோலத்தில் அமர்ந்தபடி அருள்பாலிக்கிறார். அருகே நாரதர், இந்திரன், பிரம்மதேவர், நின்ற கோலத்தில் சரஸ்வதி தேவி, சாவித்ரி உள்ளனர். மேலே சூரியர், சந்திரன், கந்தர்வர்கள் உள்ளனர். கீழே முருகப்பெருமானின் வாகனங்கள் யானை, ஆடு உள்ளன. இங்கு வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த வேல் மலை மீதுள்ள சிவன் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும். சூரபத்மனை ஆட்கொண்டு வெற்றிவேலுடன் முருகப்பெருமான் திருப்பரங்குன்றம் வந்து அமர்ந்ததால் இங்கே வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த போது பார்வதி தேவி மடியில் இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டுக்கொண்டிருந்தார். குருவிடம் இருந்து முறையாக கற்காமல் இப்படி மறைமுகமாக கேட்பது தவறு என்று எண்ணிய முருகப்பெருமான் இத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார். தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் காட்சி அருளினார். இவரே ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் கோவிலுக்கு எதிரே அருள் பாலிக்கிறார். விழா காலங்களில் சிவபெருமானுக்கே கொடியேற்றப்படுகிறது. ஆனால் முருகப்பெருமான் வீதியுலா செல்கிறார். சிவபெருமானின் அம்சமாக முருகப்பெருமான் இருப்பதால் இங்குள்ள முருகருக்கு சோம சுப்பிரமணியர் என்ற பெயரும் உள்ளது.
இத்தலத்தில் தட்சிணாமூர்த்திக்கு ருத்ராபிஷேகம் செய்யப்படும். வெள்ளி குடத்தில் சுவாமியை ஆவாகனம் செய்து ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபடுவது வழக்கம். இதை செய்வதால் நீண்ட நாட்களாக நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பலன் அடைவர் என்பது ஐதீகம். பரம்பொருளாகிய சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் குன்று வடிவத்தில் அருள்வதால் பரங்குன்றநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சிவன் கோயிலாகவே இருந்த திருப்பரங்குன்றம் முருகன் தேவயானையை மணம் புரிந்த தலம் என்பதால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவிலாக மாறிவிட்டது. இத்தலம் பரங்குன்றம் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் திருப்பரங்குன்றம் என்ற பெயர் பெற்றது. வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, புரட்டாசி வேல் திருவிழா, கந்தர் சஷ்டி, திருக்கார்த்திகை, பங்குனி உத்திர திருவிழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் காட்சி அருளியதால் தைப்பூச விழா பத்து நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் இஷ்ட சித்திகளை பெறலாம் என்பது ஐதீகம். திருமண தடை விலக, புத்திர தோஷம் நீங்க ராகு காலத்தில் இங்கே துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு நடைபெறுகிறது. என்ன நேர்களே, இந்த தைப்பூச திருவிழா ஸ்பெஷலில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பற்றி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நாளைக்கு முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் பற்றி பேசலாம்.
Star Style Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க.